சிறுதானியத்தில் சுவையான கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். அது கூடவே 6 பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதில் இப்போ அரை கப் தேங்காய் பால் இல்லைன்னா அரை கப் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். தேங்காய் பால் சேர்த்தனால ஹெல்த்தியானதும் கூட கஞ்சி டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும். இன்னும் லிக்விடாக வேணும்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான சத்தான குதிரைவாலி கஞ்சி ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குயிக்காக செஞ்சலாம். ஹெல்த்தியானதும் கூட. வரகு, சாமை, திணையில் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.